இரண்டு காகங்கள், இது ஒன்று, மற்றொன்று, இரண்டும் இணை. இரண்டு காகங்களும் கூடிவிட்டன. இப்பொழுது முட்டையிட வேண்டும், கூடு கட்ட வேண்டும். அது தெரிந்துவிட்டது முட்டையிடப் போகிறது என்று. இணை ஆண் காகம் அது கூடு கட்டுகிறது. ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து எதெல்லாம் கிடைக்கிறதோ அதையெல்லாம் கொண்டு வந்து கட்டுகிறது முட்டையிடுவதற்கு. இந்த பெண் காகம் ஆணுக்கு தெரிவிக்கிறது, போ, கட்டு, கூடை கட்டு, என்னுடைய குழந்தையை நான் உருவாக்கிவிட்டேன், அதை முட்டையாக வெளிக்கொண்டு வர வேண்டும், போ போ என்று கட்டளையிடுகிறது. அன்பால் அந்த ஆண் காகம் முட்டைக்காக கூடு கட்டுகிறது. கட்டிக்கொண்டே இருக்கிறது, கட்டிக்கொண்டே இருக்கிறது. கட்டி முடிந்தவுடன் அது பெண் பறவை குட்டையிடும், முட்டையிடும், குஞ்சு பிறக்கும், அது போய்விடும். இதெல்லாம் யாருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்? யாரும் யாருக்கும் சொல்லித்தரவில்லை. அந்த உடலிலே இருக்கக்கூடிய உணர்வுகள் தான். ஆண் காகத்திற்கும் பெண் காகத்திற்கும் இடையே உள்ள ஒரு அன்பு, ஒரு மந்தகாசம், ஒரு அன்பு பரிமாற்றம், இணைவு, துணை என்று இதெல்லாம் பறவைகளுக்கு தெரிந்துள்ளது. ஒரு பறவை இன்னொரு பறவையுடன் கூடாது, சண்டை போடாது, அதனுடைய உணவை எடுத்து இது சாப்பிடாது. அதுதான் பறவைகளுக்கும் ஆறறிவு பெற்ற மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம். ஒன்று கரைந்தால் மற்றதெல்லாம் கரையும், ஏதோ என்னவோ என்று. இதுதான் பறவைகளுடைய உலகம், நம்மை போன்று அல்ல. இயற்கையின் வரம்.